அதே சமயத்தில் அமித் ஃபஸ்ட் டைம் ப்ரோமோவில் வேறு வந்திருக்காரு. ஆனால் அவர் கோவப்படும் போது ரொம்ப காம் அண்ட் கம்போஸ்டாக கோவப்பட்டிருக்காரு. அதுவே ஒரு பெரிய விஷயம். ஆனால் ஒன்றுமா, பிக் பாஸ் சீசன் 9ல் எல்லாருமே எந்த மைண்ட் செட், ஐ மீன் எந்த ஆசையோட கனவோட வருவாங்கன்னா, சினிமாவில் நடிக்கணும், இல்லை சீரியலில் பெரிய ஆளாகணும், இல்லை சினிமாவில் பெரிய ஆளாகணும், அந்த மாதிரி நினச்சிட்டு தான் வராங்க. ஆனால் இவங்களை உள்ள இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா இவங்க மீடியாவுக்கு போகவே முடியாது போல். ஏன்னா மீடியாவுக்கு தேவை பொறுமை, நிதானம், வாயடக்கம், நாவடக்கம், அப்புறமா பேஷண்ட், இதெல்லாம் தான் தேவை ஒரு சினிமாவில் நடிக்கிறதுக்கு. பாருங்க, நல்லா சூப்பர் பெரிய பெரிய போஸ்ட் இதில் ஃபேமஸ் ஆனவங்க எல்லாம் 20 வருஷமா 30 வருஷமா கஷ்டப்பட்டவங்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் பிக் பாஸ்லேயே இவங்களுக்கு பொறுமை இல்லை. இவங்கெல்லாம் எப்படி மீடியாவில் போய் பெரிய ஆளாக வரப்போறாங்கன்னு எனக்கு தெரியல. பிக் பாஸ் 9 கண்டஸ்டன்ஸ் வந்து மூவிக்கு வர்றது ரொம்ப கஷ்டம் மீடியாவில். பட் மூவி அவங்க மீடியாவில் வந்துட்டாங்க அப்படின்னா அப்போ அவங்க